வணக்கம் Makkal Sattam News. சேலம் கிழக்கு மாவட்டம் அயோத்தியாப்பட்டணம் வடக்கு ஒன்றியம் திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் ராமர் கோவில் அருகில் உள்ள வெங்கடேஸ்வரா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஒன்றிய கழக அவை தலைவர் கௌதமன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரை ஆற்றினார். வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்தினவேல் தலைமை தாங்கி நடத்தி சிறப்புரையாற்றினார். இதில் ஒன்றிய கழக துணை செயலாளர்கள் SP Arumugam, Mahalakshmi, மாவட்ட பிரதிநிதிகள் அகரம் ராஜேந்திரன், ராஜா, ஒன்றிய கழக பொருளாளர் பழனிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பொது உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக சேலம் கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட கழக செயலாளர் SR சிவலிங்கம், மாவட்ட கழக அவை தலைவர் மூரா கருணாநிதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் சங்கர் என்கிற சாமிநாதன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் சந்திரமோகன், கோபால், மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள் நெசவாளர் அணி அமைப்பாளர் ஏ. ஆறுமுகம், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் ராஜகோபால், விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் லட்சுமண பெருமாள், வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் ஜெயச்சந்திரன், மாவட்ட IT wing துணை அமைப்பாளர்கள் உதயகுமார், பாக்கியலட்சுமி, மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் செல்வராணி ஆறுமுகம் மற்றும் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் பாலியா கவுண்டர், ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலாபிரியா பழனிச்சாமி, ஆவரணம், ராணிசேகர், சுப்பரமணி, சத்யா குணசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் கிளை கழக நிர்வாகிகள், மூத்த முன்னோடிகள், கழக உடன்பிறப்புகள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கூட்டத்தின் இறுதியில் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி தலைவர் அகரம் ராஜேந்திரன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
இல்லாமல் பயணம் செய்யக்கூடிய விடியல் பயண திட்டம். அதே மாதிரி கலைஞர் அவர்களுடைய பேரில் மாதம் 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. அதுபோல ஏழை எளிய மக்கள் தங்களிடம் இருந்த 5 பவுனுக்கு குறைவான நகைகளை அருகிலுள்ள கூட்டுறவு சங்கங்களிலே அடகு வைத்துவிட்டு அதை மீட்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த போது அந்த கடனையும் தள்ளுபடி செய்தது நமது மாண்புமிகு கழக தலைவர் அவர்கள். அதே மாதிரி விவசாயிகளுக்கும் செஞ்சிருக்கிறாரு. அனைத்து பயிர் கடனுக்கும் தள்ளுபடி பண்ணியிருக்காரு. சுமார் 1.5 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கியிருக்காரு. அதே போல உழவர் சந்தைகள், கலைஞர் ஆட்சியில் உழவர் சந்தைகள் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த உழவர் சந்தைகள் தற்போது சீரமைக்கப்பட்டுள்ளது. அதே போல 75 புதிய உழவர் சந்தைகள் நிறுவப்பட்டுள்ளது. இந்த நெசவாளர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு 1000 யூனிட்டுகள் மின்சாரம் வழங்கப்படுகிறது இலவசமாக. அதே போல காலையிலும் மாலையிலும் பள்ளி குழந்தைகளுக்கு அவர்களுடைய வீட்டிற்கு சென்று பாடம் இருக்கக்கூடிய வீடு தேடி கல்வி திட்டம், இல்லம் தேடி கல்வி. அதே போல 45 வயதுக்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கு அவருடைய வீட்டிற்கே சென்று ரத்த அழுத்தம், சர்க்கரை போன்ற பரிசோதனைகளை செய்து அவர்களுக்கு தேவையான மருந்து, மாத்திரை அவைகளை கொடுத்து ஆலோசனைகளை வழங்கக்கூடிய மக்களை தேடி மருத்துவ திட்டம். அதே போல வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது ரோட்ல ஏதாவது விபத்து நடந்துச்சுன்னா அங்கிருந்து ஜிஹெச்சுக்கு போறதுக்கு நேரம் ஆகும். அதனால எந்த இடத்துல விபத்து
வரவேற்பை ஆற்ற வந்திருக்கின்ற அகரம் ராஜேந்திரன் அவர்களே, இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அருமை தம்பி ரத்தனவேல் அவர்களே, நமக்கெல்லாம் ஒரு நல்லதொரு கருத்தை எடுத்து வீரபாண்டி சட்டமன்ற தொகுதியிலிருந்து கெங்கவல்லி சட்டமன்ற தொகுதி, ஆத்தூர், இப்பொழுது ஏற்காடு சட்டமன்ற தொகுதியிலே கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகு செயலாளர் அருமை அண்ணன் SRS அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அருமை தம்பி சங்கர் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் சந்திரமோகன் அவர்களே, கோபால் அவர்களே, அண்ணன் ட்ரிபிள் அவர்களே, செல்வமணி அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கிளைக்கழகத்தினுடைய நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே சங்கர் சொல்லியதை போல நம்மளுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அந்த வெற்றிக்காக எப்படி பாடுபட்டார், எந்த நேரத்திலே ஒவ்வொரு அறிவுரையும் வழங்கினார் என்பது எனக்கும் தெரியும். என்ன காரணம் என்று சொன்னால், அண்ணன் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பொறுப்பாளரை அறிவித்து மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னை இந்த ஏற்காடு தொகுதியினுடைய பொறுப்பாளராக என் மீது நம்பிக்கை வைத்து ஒரு பொறுப்பை வழங்கினார். அந்த பொறுப்பை உங்களுடன் சேர்ந்து இந்த ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அது நம்மளுடைய மாவட்ட கழகத்தின் செயலாளருடைய அறிவுரையின் பேரில் அனைத்து வேலைகளையும் செய்து அவருக்கு ஒரு பெருமை சேர்க்க வேண்டிய வகையில் நீங்கள் உழைத்ததற்கு என்னுடைய மனமார்ந்த இந்த நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு.
கூட்டம். இந்த பொது உறுப்பினர் கூட்டம் கடந்த 20 நாட்களுக்கு முன்னால் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய ஆணைக்கு இணங்க தமிழ்நாடு எங்கும் இப்படிப்பட்ட பொது உறுப்பினர் கூட்டம், ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய கூட்டங்கள் நடைபெற்றுகின்றது. அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய அயோத்தியாப்பட்டணம் வடக்கு ஒன்றியத்தினுடைய செயல் பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெறுகிறது. கடந்த 3 நாட்களாக நம்முடைய சேலம் கிழக்கு மாவட்டத்திற்கு உண்டான ஒன்றிய கழகமான சேலம் தெற்கு வீரபாண்டி பனமரத்துப்பட்டி, அதை போல தலைவாசல் தெற்கு வடக்கு மத்தியம், அதை போல கெங்கவல்லி பெத்தநாயக்கன்பாளையம் வடக்கு மத்தியம், அதை போல இது கெங்கவல்லி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பேரூர்கள் தம்மம்பட்டி, சந்தாரப்பட்டி, தெடாவூர் போன்ற பொது உறுப்பினர் கூட்டத்தை நடத்தி முடித்து இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அண்ணா பிறந்த நாள், அண்ணா பிறந்த நாள் பேர் அண்ணா உருவாக்கிய நிறுவன இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த 75 ஆண்டு துவக்க நாளிலே அன்றைக்கு எல்லா பகுதியிலும் அந்த கொடிக்கம்பங்கள் நம்முடைய இரவண்ண கொடி பட்டொளி வீச வேண்டும் என்பது நம்முடைய தலைவருடைய விருப்பம்.